അപ്പോൾ ദാ ഇവിടെ ഒരു സ്ഥലമുണ്ട്. അപ്പോൾ ഇവിടെ ഒരു ഗുഹയുണ്ട്. അപ്പോൾ ആ ഗുഹയാണ് നമ്മൾ കാണാൻ പോകുന്നത്. അപ്പോൾ ഈ പറഞ്ഞുതരും. അയ്യോ, ഇതിൻ്റെ ഉള്ളിൽ വലിയൊരു ഗുഹ കേട്ടോ. ഇതിൻ്റെ അടിയിലൊരു ഗുഹ, ഉള്ളിൽ ഇറങ്ങിപ്പോകാൻ പറ്റില്ല. അണ്ണൻ ഇറങ്ങിപ്പോകുന്നുണ്ട്. ഇതാണ് ഇന്നലെ രാത്രി പറഞ്ഞ ഗുഹ കേട്ടോ. പോയ കഴിഞ്ഞ വീഡിയോയിൽ
இங்கே வந்துல யாரும் வர மாட்டாங்க, எல்லாரும் போயிடுவாங்க.
ഇതുക്കുള്ള
இங்கே வந்து தேவம் வச்சு கொஞ்ச நேரம் உட்காந்து அருட்பெரும் ஜோதி கும்பிட்டு அப்புறம் இறங்கிக்குவேன்.
കുമ്പിട്ടിട്ട് இதை வச்சு அது ஷர்ட்டில் வைங்க, கிளியராக இருக்காது.
இப்போ தான் ஒரு சில பேர்த்துக்கு அப்படியே இப்போ தான் ஒரு சில பேர்த்துக்கு தெரியும்.
ஏ
இந்த கோயிலுக்கு சொல்லுவா,
ஒரு ஆமாம், நைட்டில் வந்தப்போ அவங்க சொன்னாங்க, இன்னைக்கு காட்டி தரேன்னு சொன்னாங்க.
யாரும் இருக்கும் வரமாட்டா, யாருக்கு தெரியாது.
இருக்க மாட்டாங்க, இங்கே இருக்க மாட்டாங்க,
எல்லாம் வந்து அவசர அவசரமாக எல்லாம் சாமி ஜோதி பாட்டு போயிடுவாங்க.
போயிடுவாங்க.
அப்போ நான் மட்டும் வந்து இங்கே தீயம் வச்சு கொஞ்ச நேரம் ஜோதியை வச்சு கும்பிட்டு அப்புறம் இறங்கிக்குவேன்.
ஏ நீங்கள் தான் இது இவங்க பார்க்குறது. ஓ, அப்படி அப்படி. இங்கே என்ன இதுக்கு ஸ்பெஷல்?
நான்
இது அப்புறம்
நான் முதல் சிறுசாக இருந்தது.
ம்
மறுபடியும் நாங்கள் எல்லாம் கொஞ்சம் வெட்டி வெட்டி எல்லாம் கொஞ்சம் அகலப்படுத்தினோம்.
கொஞ்சம் பெருசாக பண்ணது. Okay okay.
இந்த அளவுக்கு தான் இருந்தது.
ம் இங்கே ஏதாவது பூஜை ஏதாவது பண்ணுவாங்களா?
அப்புறம்
இங்கே இதுக்குள்ள பூஜை ஏதாவது கர்மா அப்படி ஏதாவது பண்ணுவாங்களா இதுக்குள்ள?
ம் அதான் ஜோ ஜோதி வழிபாடு மேலே சிறுமில்ல, மேலே செ செஞ்சுட்டு எல்லோரும் போய்க்குவாங்க.
இது ஆமாம் ஆமாம். ஆ ஓ
நான் ஒருத்தன் தான் இருப்பேன். அந்த பாத்திரமெல்லாம் கழுவி எல்லாம் காய வச்சு எல்லாம் ஒரு பக்கம் வச்சு போட்டு இவ்வளோ சாப்பாடு மிச்சம் இருந்துச்சுன்னா வச்சிருவேன்.
ஓ ஆ ஓ
பொசுக்குன்னு யாரோ ஒருத்தர் மேலே வந்தாங்கன்னா பசியோடு வருவாங்க அப்படின்னு சொல்லி கொஞ்சமாவது வச்சுட்டு உட்காந்துருப்பா.
வந்தால் கொடுக்குறக்காக அப்படியா? ரொம்ப நல்லது. அப்போ அப்படி.
வச்செல்லாம் மூடி வச்சு போட்டு இங்கே வந்து தேவம் வச்சு கொஞ்ச நேரம் அருட்பெருஞ்சோதி நினச்சி கொஞ்ச நேரம் உட்காந்து போட்டு அப்புறம் மேலே வந்து பாப்பா யாராலும் வராங்களான்னு பாப்பா.
ஆ ஓ ஆ
வந்தாங்கன்னா சாப்பாடு கொடுப்பா.
கொடுப்போம்.
ஒருத்தர் வரலைன்னா சாப்பாட்டு இருக்கிறத ஆஞ்சநேயர் கொடுத்து இவன் வந்து இவ வந்து ஆஞ்சநேயர் வந்து சாப்பிட்டுக்குவாங்க.
ஏ ஆஞ்சநேயர் கொடுத்துட்டு இருப்பாங்க.
மூணு நாலு மணி வரைக்கும் இருப்பா.
ஆ இறங்கி போயிடுங்க.
அப்புறம் இறங்கி போயிடுவோம். போனால் அப்புறம் அடுத்த மாதம்தான் வருவோம்.
அடுத்த மாதம். ஆமாம், மாதம் மாதம் தான் வருவீங்க.
அடுத்த மா அடுத்த மாதம் அதுக்கு முன்னாடியே அப்புறம் அடுத்த மாதம் அதுக்கு முன்னாடியே மேலே வந்து ஜெயபாலனுக்கிட்ட ஃபோனில் பேசிக்குவா.
நீங்கள் எல்லா மாதம் இங்கே வந்து தான் போவீங்க. ஓ
அண்ணா நாங்கள் முன்னூறு முன்னாடி போகிறோம் சொல்லி இங்கே வந்து விரையெல்லாம் பொறுக்கி வச்சு சர்க்கரை காய் இப்படியெல்லாம் எனக்கு கொடுத்துட்டு போயிடுவா.
ஏ
நீ கொண்டுட்டு போனு, நான் கொண்டு போகல.
ஓ ஓ குடியோடிதா அப்படியா?
ஒரு பக்கம் மறைச்சி வச்சுட்டு மீண்டும் அடுத்த மாதம் வந்து எடுத்து டீ வச்சு ரெடியாக வச்சுருவேன்.
ஓகே ஓகே, சரி சரி வச்சுருங்க.
மேலே வரவங்களுக்கு எல்லாத்துக்கும் ஒவ்வொரு டம்ளர் டீ, ஒரு ரெண்டு லிட்டர் டீ இருந்துன்னா திடீர்னு பத்து இருபது பேர் விட்டாலும் அரை டம்ளர் கொடுப்பா.
கித்தி கித்தி கொடுப்போம். ஆ
கொஞ்சம் நம்ம இருந்தால் நம்ம கொடுப்பா, கொஞ்சமாக இருந்தால் கொஞ்சமாக கொடுப்பா.
கொடுப்போம்.
ஏன்னா கொஞ்சமாக தொடை நினச்சிக்கணும் அப்படின்னு சொல்லி இறக்குறதா எல்லாத்துக்கும் ஊற்றி கொடுத்துருவோம்.
அப்படி ஊற்றி கொடுத்துருவோம்.
ம் அதாவது அங்கனால முடிஞ்ச அருள் பெருஞ்சோதி ஆட்டம் சொல்ல ஆ அதான் அங்கனால.
சரி, இப்போ மாதம் ஆளுங்க வர்றது எப்ப எப்படி வர்றாங்க இதுவும் கூட ஒன்று சொல்லுங்கள். இங்கே இப்போ நம்ம கேரளாவில் இருந்தது யாருக்கும் தெரியாது இந்த விஷயங்கள் ஒன்றும். அப்போ அவங்களுக்காக இங்கே வரணும்னா எப்படி, எந்த டைமில் வந்து இந்த பூஜை இதெல்லாம் பண்ணுறது எப்படி, எந்த டைமில் வரணும் இது தெரியுதா இல்லையா?
ஆ சரிண்ணா.
ஓகே, தேங்க்யூங்க, ரொம்ப நன்றிங்க.
ആ, இதுக்கு உள்ள வேற இது ஒன்றும் கிடையாதுல்ல?
இனி இப்போ இன்னைக்கு ஆ ஆ
இது வந்தால இதுக்குள்ள வேற ஒன்றும் கிடையாதுல்ல?
வேற ஜோதி மட்டும்தான்.
ஜோதி மட்டும்தான்.
ஜோதி மட்டும் இந்த இடத்துல வந்து இன்னும் சிறுசா இருந்தது.
சரி சார், அடுத்திருக்கு.
சமீபத்தில் பிரம்மாண்ட சாமின்னு ஒருத்தர் வந்தார்.
ஓ
நாலு வேதம் படிச்சவர்.
ஓ
எல்லா பக்கமும் போயிட்டு அப்படியே இங்கே வந்தார்.
ஆ
இங்கே வந்து மேலே இருந்தார்.
ஓ
மேலே வந்து சாப்பிட்டு கீழே இறங்கி போயிட்டார். மறாவது மாதம் வந்தார்.
ஓ
அப்புறம் அவர் கூட்டிகிட்டு வந்து இந்த இடத்துல தான் நான் மாதம் மாதம் தேவமுப்பு சாமி அப்படின்னு சொல்லி சொன்னேன்.
இது இது ஓ
இதில் உள்ள கல் அடுக்கி வச்சுப்பார், உள்ளுக்கெல்லாம் மறைச்சி வச்சுப்பார், யாரும் வர மாட்டா, யாருக்கும் தெரியாது.
தெரியாது, அப்படிதான்
அப்புறம் அவர் வந்து கொஞ்ச நாள் இருந்தார்.
இருந்தார். சரி சரி சரி, ஓகே.
சரி, என்ன போகலாங்க.
ரொம்ப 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 நன்றிங்க.
கீழே குமிச்சா போகணும், குமிச்சா போகணும்.
ஆ தெரியும் தெரியும், ஆமாம், குனிஞ்சு தான் போகணும்.
அது புரிஞ்சு
ம் ஆக்சுவலி ആളിന് ചെവി ഇച്ചിരി കേൾക്കില്ലാന്ന് തോന്നുന്നു കേട്ടോ, എനിക്കറിയില്ലായിരുന്നു. ആണ് ഞാൻ ചോദിച്ചതിന് മറുപടി പറഞ്ഞിട്ട് അപ്പോൾ അത് നമുക്ക് പിന്നെ ചോദിക്കാം. അപ്പോൾ ഇതാണ്ട് ഇവിടെ വന്നൊരു ഗുഹയും ഇവിടെ ചെറിയ ഒരു ആൽമ ആൽമരം, ആ ഒരു ആൽമരമൊക്കെ ഉണ്ട്. അതുകൊണ്ട് ഇവിടെ വന്നു കഴിഞ്ഞാൽ ഒരു ആൽമരമൊക്കെ ഉണ്ട് അണ്ണ. இங்கே ரொம்ப வந்து ரிலாக்ஸ் பண்ணுறதுக்கு.
எல்லாம் சாமியார் வச்சுருந்தே தான்.
ஆமாம், சூப்பர்.
எல்லாம் வந்தாச்சு உட்கார மாதிரிக்கு எல்லாம் எல்லாம் வெட்டிக்கிட்டு செஞ்சுட்டு.
ஆமாம். ம்.